அனைத்து என் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். டிவிகே தேர்தல் பிரச்சாரத்தில் கரூரில் நடந்த மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம். 41 உயிர்கள் இறந்து கூட்ட நெரிசலில் இறந்துருக்கிறாங்க. அண்ணனுடைய பிரச்சாரம் அவங்க கேட்டது வேறு இடத்துல முதல்ல கேட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு மாற்று இடம், அதோடு அவர் கேட்ட இடத்தை விட ஒரு மாற்று இடம், நல்ல இடமாக காவல்துறை மாற்றி கொடுத்தது. அந்த பிரச்சாரத்தில் வந்து 10,000 பேர் வந்து கலந்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி தான் அனுமதி கேட்டிருக்கிறாங்க. ஆனால் அதிகமான ரசிகர்கள் கூட்டம் கரூரில் கூடிருச்சு. அது இறப்பு யதார்த்தமாக ஒரு நடந்தாதான் நம்ம எடுத்துக்கிட்டாலும் கூட அந்த 41உடைய குடும்பம் எவ்வளோ பெரிய இழப்பை சந்தித்திருக்கிறது அப்படின்ட்டு யாருமே சிந்திக்க மாட்டேறாங்க. இப்போ முகநூல், ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் பார்த்தோம்னா இந்த டிவிக்குடைய தொண்டர்கள் வந்து சில தலைவர்கள், எல்லா ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள தலைவர்கள்லாம் அதை விமர்சனம் ஒரு கருத்துக்கள் பதிவிடும் போதில் அதில் கீழே இருக்கக்கூடிய டிவிக்குடைய தொண்டர்கள் பதிவை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அருவருப்பாக இருக்குது. அந்த தொண்டர்களுக்கெல்லாம் அதோடைய இறப்பு அப்படி கருத்துக்கள் பதிவிடுற அந்த தொண்டர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் அப்படி ஒரு இறப்பு வந்திருந்தா தான் அதோட வலி தெரியும். ஒரு குழந்தையெல்லாம் இறந்து 2 வயசு குழந்தை, அந்த துண்டு கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப அவங்க பெத்த தாய் தகப்பனும் இது வரைக்கும் அந்த செல்ஃபோனை பார்த்துட்டு அந்த பையனுடைய போட்டோவை பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. யாராலையும் ஏற்றுக்கிற முடியலை. இது என்னமோ டிவிக்கே வந்து இந்த தமிழ்நாட்டு அரசியலில் மற்ற கட்சிகளுக்கு பூரா பெரிய ஒரு பாதிப்போ இல்லை இவங்க வந்து ஆட்சியை பிடிக்க போகிறாங்க, எல்லா மக்களுக்கும் எதிரானவர்கள் விஜய் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இந்த டிவிக்கே அண்ணன் விஜய் அண்ணன் மிகப்பெரிய ஒரு திரைப்பட நடிகர், அவரை பார்க்குறதுக்கே அதிகமான லட்சக்கணக்கில் கூட்டங்கள் வருது. அவர்கள் எல்லாமே ஒரு ஓட்டு வங்கியாக 2026 தேர்தல் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். இருந்தாலும் கூட யார் வேணாலும் அரசியலுக்கு வரட்டும், அதை நாங்கள் தான் விரும்புகிறோம். 41 உயிருக்கு இது வரைக்கும் அவர் ஒரு இரங்கல் கூட்டம் கூட, ஒரு இரங்கல் கூட சொல்லலை. ரெண்டாவது நாளாக மூணாவது நாள் ஒரு வெளியிடுறாரு, சார் சிஎம் சார், என்னைய என்ன வேணாலும் பழி வாங்குங்க, என்னுடைய தொண்டர்களை பழி வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏதோ சினிமா டைலாக் மாதிரியே பேசுகிறாரு. ஒரு 41 உயிர்கள் போயிருக்குல்ல, நீ கட்சி தொடங்குனதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 உயிருக்கு மேலே போயிருக்கு, 50 உயிருக்கு மேலே போயிருக்கு. ஒரு தொண்டர்கள்னா அடக்கம் வேணும், அடக்கம் ஒடுக்கம். கட்சி எப்படி ஒரு பேரணியோ ஒரு பொதுக்கூட்டங்களோ எப்படி நடத்தணும்னு சொல்லி மற்ற கட்சிகளை பார்த்து நம்ம பழகி கொள்ளணும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், இந்த கருத்துக்களை தான் சொல்கிறோம். இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இப்படி தான் டிரான்ஸ்பாரத்துக்கு மேலே ஏறுவேன், ஒரு கூரை மேலே ஏறுவேன், கரண்ட் கம்பியில் ஏறுவேன், இப்படி சொன்னீங்கன்னா இது என்ன ஒரு நாகரிகம்னு தெரியலை. யாரு சொன்னாலும் எல்லா தலைவர்களுமே அவர்களை பூரா கீழே கமாண்டை பார்த்தீங்கன்னா ஒரு 300 கமாண்டா வந்திருக்கு, பூராமே டிவிக்கு தொண்டர்கள் தான். 41 உயிரை பற்றி பேசுங்க, நான் உயிர் போயிருக்கு. கட்சி எப்போ வேணாலும் நம்ம மக்களை சம்பாதிக்கலாம், அதை ஓட்டு வங்கியாக மாற்றலாம். நாங்கள் உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கட்சியுடைய வேலைகளை பொறுத்து மக்களுக்காக என்ன செய்ய போகிறாங்க எதிர்பார்ப்புகள் இருக்குது, அதை நம்ம எப்படி நியாயப்படுத்தணும்? 41 உயிர்கள் போயிருக்குல்ல, அங்கே வந்தால் உனக்கு பிரச்சனைன்னு தெரியுது, ஏன் அங்கே கரூர்லேயே தங்கியிருக்கலாம்ல? உடனேக்கு உடனே 40 நிமிஷத்தில் ஏர்போர்ட் போகிறாரு, வீட்டுக்கு திரும்புறாரு. இங்கே உயிர்கள் இங்கே பூரா அவன் 41 குடும்பமும் அழுது புலம்பிக்கிட்டு ஒரு உயிர் போச்சே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு குடும்பங்களும் கதறிக்கிட்டு இருக்கு. ஒரு மருத்துவமனையில் போய் பார்க்க முடியல, இரண்டாம் கட்ட தலைவர்களோட பார்க்கல. இதைத்தான் நாங்கள் குற்றச்சாட்டு பண்ணுறோம், இதைத்தான் விமர்சனம் பண்ணுறோம். இந்த விமர்சனம் ஏற்றுக்கொள்ளணும். தெரிஞ்சோ தெரியாமல இப்படி 41 உயிர்கள் போச்சு, இதுக்கு நாங்களும் ஒரு காரணம் இப்படி சொல்றதுல என்ன இருக்கு? இது இனிமே இப்படி நடக்காம நாங்கள் பார்த்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லணும். உங்களை நம்பி வந்தவர்கள் தானே 41 குடும்பமும், ரசிகர் கூட்டம் தானே, கட்சியுடைய தொண்டர்களாக வந்தவர்களும் இருக்கிறார்கள்ல, பச்சை குழந்தைகள்லாம் இறந்துருக்கிறாங்களா, நிறைய பெண்மணிகள் இறந்துருக்கிறாங்கல்ல. இதை பற்றி வாய் திறக்கல. இதைத்தான் நாங்கள் கேட்டு, இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், கருத்துக்கள் பதிவிடுறோம். இது என்ன தவறு? டிவிக்கு தொண்டர்களுக்கு நாங்கள் கேட்குறோம், இது என்ன ஒரு அதை பற்றி கவலையப்பட மாட்டீங்க. விஜய் என்னென்ன பேசுகிறாங்க, அப்படி பேசுகிறாங்க, இப்படி தரக்குறவா எல்லா தலைவர்களும் முற்போக்கு ஒரு பத்திரிகையாளர் சொன்னால் கூட அவரையும் விமர்சனம் பண்ணுறாங்க. இது எந்த எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தெரியல, அரசியல் வந்து எப்படி போய்கிட்டு இருக்குன்னு தெரியல. இப்போ அன்னை விஜய் அண்ணனுடைய பஸ்ஸு சுற்றி கேமரா இருக்குது, டோன் கேமரா கிட்டத்தட்ட ஒரு 10க்கு மேலே பறக்குது. செருப்பு எறிகிறாங்க, கல் எறிகிறாங்க, ஊடு கத்தியெல்லாம் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பொய் பிரச்சாரம் எதுக்கு பண்ணுறீங்க? இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய ஒரு தலைவர் எம்ஜிஆருக்கு இருந்த காலத்தில் கூட அவ்வளோ கூட்டங்கள் வந்தது. யார் வேணாலும் விமர்சனங்கள் கட்சி ரீதியாக யார் வேணாலும் எதிரியாக இருக்கலாம், யார் வேணாலும் உறவா நினைச்சு பேசலாம். ஒரு அப்புறம் ஒரு ஆதாரத்தோட எதையும் நம்ம பேசணும். திமுக வந்து எதிரின்னு சொல்றீங்க, அவங்கள எதிர்த்து தான் அரசியல் இருக்குன்றீங்க. மாற்று அரசியலை நாங்கள் கொண்டு வருவோம், நாங்கள் ஆட்சியை பிடிப்போம், சந்தோஷம். அன்னை விஜய் அண்ணன் வரட்டும், எல்லா மக்களும் அதைத்தான் விரும்புகிறாங்க. திராவிட கட்சிகளை தாண்டி யாரோ ஒருவர், எந்த ஒரு கட்சியோ ஏதோ ஒரு தலைவர்கள் வந்து எல்லா ஒட்டுமொத்த மக்களுக்காக, இந்த தமிழ் உறவுகளுக்காக நல்லது செய்வாங்க, நல்ல ஆட்சி செய்வாங்கன்னு எல்லாதும் எதிர்பார்ப்புகள் இருக்குது. உயிர்கள் போனதுக்கு நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. அந்த இளைஞர்களை பற்றி நான் கேட்குறேன், யாராச்சும் ஒரு ஆள் 300 400 கமாண்டா போட்டிருக்கீங்க, பூரா அந்த விமர்சனங்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எல்லா தலைவர்களுமே விமர்சனம் பண்ணுறீங்க. தவறத்தான் நான் ஒத்துக்கிறணும், அதை நியாயப்படுத்தி. இப்போ உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கா? டிவியில் ஒரு வழக்கறிஞர் பேசுகிறார், டிவிக்குடைய வழக்கறிஞர் பேசுகிறாரு, அதோட பத்திரிகையாளருக்கு பேட்டி கேட்கிறவர் கேட்குறாரு, ஆதாரத்தை கொடுங்க அப்படின்றாரு, மறுக்கிறாரு. ஆதாரம் இருக்குது, நாங்கள் கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்னு இருக்கிறாரு. எப்போ கொடுப்பீங்க? ஆதாரத்தை நிறுவிங்க. எந்த கட்சியை நீங்கள் எதிர் சொன்னாலும் இவங்க தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி என்ன ஆதாரம் இருக்குது? சுற்றி நிற்கிறவர்கள் லட்சக்கணக்கில் நின்றுருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருந்திருக்கிறாங்க. அதில் ஊடுருவி ஏதோ ஒரு நீங்கள் என்ன சொல்கிற மாதிரியே இருந்தால் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
கல் எறிஞ்சாங்க, செருப்பு எறிந்தாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. தண்ணி இல்லாமல் அந்த மக்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 6, 7, 8 மணி நேரம் நின்றுருக்காங்க, ஒரே இடத்துல நின்றுருக்காங்க. அந்த கூட்ட நெரிசலில் நின்றுருக்காங்க. மயக்கம் தன்னால் அவருக்கு வந்த முன்பே வர்றது, மேடைக்கு வர்றதுக்கு முன்பே மயக்கப்பட்டு கீழே விழுந்துருக்கிறாங்க. அவர் எல்லா பிரச்சார கூட்டங்களிலும் மாநாடுகளிலும் எல்லாருமே மயக்கம் வந்திருக்கிறது. அடிப்படை வசதிகள் கூட செய்யலை. இதை சொல்ல போனால் குற்றம் சொல்கிறாருங்க பூரா. விஜயை வந்து அவர் அரசியலை வந்து புரிஞ்சுக்கிறல, அவரை வந்து எதிர்க்கிறாங்க, அவர் ஒரு நடிகர் வரக்கூடாதா வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதில் என்னையா அரசியல் இருக்குது? யார் வேணாலும் வரட்டும்யா, யார் வேணாலும் வரட்டும். மக்கள் ஓட்டு போட்டால் மட்டும்தானே. ரசிகர் கூட்டம் தானே அங்கே போயிருக்கு. அப்படி குழந்தைகளை, பச்சை குழந்தைகளை இழந்து நிற்கிறாங்களா, 41 குடும்பம் நிற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கீங்க? அன்னைக்கு கரூர்லேயே தங்கியிருந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே தானே உங்களுக்கு வந்து கூட்டம் சேரும், ரசிகர் கூட்டம் வரும். கரூர்லேயே தங்கி பெரிய பெரிய ஹோட்டல், ஸ்டார் ஹோட்டல்கள் இருக்குது. அந்த ஹோட்டலில் தங்கி இருந்து இரவு ஒரு டயத்தை ஒதுக்கி ஒரு 12 மணி 2 மணிக்கு மேலே ஒதுக்கி குறிப்பிட்ட தலைவர்கள், அந்த அன்னை விஜயண்ணனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் போய் அந்த மருத்துவமனையில் சந்திச்சிருக்கலாம்ல, அந்த குடும்பத்தை சந்தித்து ஒரு ஆறுதல் சொல்லியிருக்கலாம்ல. ஏன் சொல்லலை? சரி ரைட்டியா, வீட்டுக்கே போயிட்டாரு. வீட்டுக்கு போயிட்டாச்சும் ஒரு அஞ்சலி செலுத்திருக்கலாம்ல. இப்படி தெரியாமல் நடந்துருச்சு, இனிமேல் நடக்காமல் எங்களுடைய தொண்டர்களும் நானும் பார்த்துக்கொள்கிறேன், ரொம்ப கவனமாக மக்களை பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்ல. சொல்லலையே. சிஎம் சார் மிரட்டுறாரு, வைக்கிறாரு, பழி வாங்குறாரு அப்படின்னு சொல்கிறீங்க. சிஎம்க்கும் நீங்கள் ஒரு கட்சியினுடைய ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், உங்களை பழி வாங்கணும்னு என்ன ஒரு திட்டம் இருக்குது, என்ன காரணம் இருக்குது? இது ஒரு யதார்த்தமான ஒரு அரசியல் களம். மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுறாங்களோ அவங்க தான் ஆட்சி செய்ய போகிறாங்க. புரியுதுங்களா? இது ஏதோ கோ படத்தில் வர்ற மாதிரியே சில அரசியல் படங்கள் மாதிரியே நடந்துக்கிட்டு இருக்குது. அண்ணனுடைய அரசியல் பயணம் நானும் எதிர்பார்க்குறேன், விஜயனுடைய அரசியலை நானும் எதிர்பார்க்குறேன். இருந்தாலும் கூட அவருடைய பேட்டி இதுகள்லாம் பார்க்கும்போது ஒரு கவலையே இல்லை. 41 குடும்பங்கள் போயிருக்கே அப்படின்னு ஒரு கவலையே இல்லை, தொண்டர்களுக்கும் இல்லை, தலைவருக்கும் இல்லை. அப்படி சிஎம் சாரை சொல்லிட்டு கூட அந்த மக்கள் அந்த இறப்பு பற்றி கொஞ்சமாச்சும் பேசியிருக்கணும்ல. கடந்து போகிறீங்க. நேற்று உங்களுடைய ஆஃபீஸில் வந்து நீங்கள் இப்போ பயணம் செய்கிற அந்த வாகனங்கள் இதெல்லாம் ஆயுத பூஜை கொண்டாடி இருக்கிறீங்க. அந்த 41 குடும்பம் சாப்பிடாம கொள்ளாமல் பிள்ளை இழந்துட்டோமே, கணவரை இழந்துட்டோமே, இப்போ அப்பாவை இழந்துட்டோமே. ஒரு பெண்மணிக்கெல்லாம் காதும் கேட்காதான், கண்ணும் தெரியாதான். அந்த பையன் ஒரு காலேஜ் படிக்கக்கூடிய பையன், அந்த கூட்டத்துக்கு விஜய் அண்ணனை பார்க்க போனவர் இறந்து போயிட்டார். அந்த அம்மாவுக்கு வந்து அவர் தான் எல்லாமே பார்த்துருக்கிறாரு. காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி குழுவாட்டுறதுலேருந்து சாப்பாடு சமைக்கிறதுலேருந்து அந்த அம்மாவுக்கு ஊட்டி விடுறதுலேருந்து எல்லா வேலையும் அந்த தம்பி தான் பார்த்துருக்கிறாரு. காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டு அவர் பொருளாதார ரீதியாக ஒரு கிடைக்கிற டயத்தில் வேலை பார்த்துருக்கிறாரு. அப்படிப்பட்ட தம்பி அந்த குடும்பம் இழந்துருச்சு. அந்த அம்மாவுக்கு இன்னும் இறப்பு இதோட சொல்லலையாம், இறந்துட்டாருன்னே சொல்லலையாம். ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, நல்லா இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லி வச்சிருக்காங்களாம். அப்போ அந்த அம்மாளுடைய நிலைமையில நம்ம போகணும். 41 குடும்பங்கள் இருக்குதே, அந்த அவங்க இருக்கிற துக்கத்தில் நம்ம பங்கு பெறணும். அண்ணன் விஜயனே அங்கே போயிருக்கணும், அந்த துக்கத்தை வாச்சு நம்ம வெளியிட்டிருக்கணும். ஒரு அரசியல் என்பது எப்படி வேணாலும் படுத்தலாம். மக்களுக்காக தானே அரசியல் வர்றீங்க, மக்களுக்கு தானே அரசியல் வர்றீங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்டாரில் ஒரு படம் நடித்தா 200-300 கோடி சம்பளம், 300 கோடி சம்பளம். நீங்கள் நினைத்திருந்தால் இதற்கு முன்பே இந்த மக்களுக்காக நிறைய நல்ல திட்டங்கள் செஞ்சிருக்கலாம், நல்ல உதவிகள் செய்திருக்கலாம். இப்போ அண்ணன் சூர்யா அண்ணன் கூட ஒரு அறக்கட்டளை வச்சு நடத்துகிறாங்க. எத்தனையோ மாணவர்கள் டாக்டர், இன்ஜினியர் இப்படின்னு சொல்லி சொந்த ஒரு மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்காரு. ஒரு அறிவு சார்ந்த ஒரு மாணவர்களை, ரொம்ப ஏழ்மையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உதவி, கல்வி ரீதியாக உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு அண்ணன் திரைப்பட விஜய் டிவியுடைய புகழ் அண்ணன் பாலா அண்ணன், அண்ணன் லாரன்ஸ் அண்ணன், இவங்கெல்லாம் என்ன அவங்களாம் மிகப்பெரிய ஒரு திரைப்பட உலகில் இருக்கக்கூடிய நட்சத்திர நடிகர்கள் தான். ஆனால் இந்த இளைஞர்களுக்காக, கஷ்டப்படுற மாணவர்களுக்காக அவங்களால முடிந்த உதவிகளை செய்கிறாங்க. அப்படி அண்ணன் விஜய் அண்ணன் என்ன செய்திருக்கிறார்? இதெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய டிவிக்கு தொண்டர்கள் பதிவுகளை பார்த்தீங்கன்னா நம்ம எனக்கே பொறுத்து கொள்ள முடியல. மக்கள் பொதுவாக இருக்கக்கூடிய மனநிலையில் யாருமே பொறுத்து கொள்ள முடியல. பூரா நியாயப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. 41 உயிர்னா எங்கேயா இருக்குது? 41 குடும்பங்கள் என்னாச்சு? அவனுடைய வருமானம் என்னாச்சு? ஒரு குடும்பத்தில் ஒரு தலைவன் இல்லைன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? பெற்ற பிள்ளையை எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, எவ்வளோ கண்ணழகு பார்த்துருப்பாங்க. இப்படிலாம் ஒரு லட்சியத்தோடு நம்ம இருக்கணுமே. இவன் தான் நம்மளுடைய எதிர்காலம், இவன் தான் நம்ம குடும்பத்தை பார்ப்பேன், நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு கனவு கண்டிருப்பாங்களா, கண்டிருக்க மாட்டாங்களா? அவ்வளோ நெரிசல் தெரியுதுல்ல. 8 மணி நேரம் தாண்டி வர்றீங்கல்ல, 8 மணி நேரம் தாண்டி வர்றீங்களா? அந்த அங்கே இருக்கக்கூடிய அந்த ரசிகர் கூட்டம் எப்படி அந்த மனநிலையில் இருந்திருப்பாங்க? நீங்கள் பேசுங்க. நீங்கள் மேடைக்கும் உங்கள் பஸ்ஸில் வந்து நீங்கள் ஒரு 2 நிமிஷத்துலேயே அங்கே மயக்கப்பட்டு பக்கத்துலேயே விழுந்திருக்கிறாங்க. அதை கண்டும் காணாமல் தான் அண்ணன் விஜய் அண்ணன் பேசியிருக்கிறாரு. வீடியோலாம் இப்போ தான் வெளியில் வருது. கரண்ட் ஜென்ரேட்டுக்குள்ளே போய் உங்களுடைய கட்சி துண்டை போட்டு தான் அவர் தான் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு. அட என்ன வேணாலும் அரசியல் பண்ணுங்க, மக்களுக்கு ஒரு நியாயமான அரசியலை பண்ணுங்க, யாராக இருந்தாலும் சரி. நான் எந்த கட்சியும் நல்ல கட்சின்னு நான் சொல்லலை, எந்த கட்சியும் நல்லதுன்னு சொல்லலை, யாருக்கும் நான் வந்து தூக்கி பிடிக்கணும்னு நான் பேசலை. மக்களுக்காக நிற்கணும். இது வரைக்கும் பேசலையே அண்ணன் விஜய் அண்ணன் பேசலையே. உங்களை பழி வாங்கணும்னு சிஎம்க்கு ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன வருது? இப்போ அண்ணன் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு பதிவு இன்னைக்கு போட்டிருக்கிறாரு. மாவட்ட செயலாளர் வழக்கு போட்டிருக்கீங்க, கைது பண்ணி விசாரணை பண்ணுறீங்க, ஏன் விஜய் அண்ணனுக்கு மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு ஒரு கருத்துக்கள் பதிவு பண்ணுறாரு. 41 உயிர்கள் போச்சே, மாவட்ட செயலாளருக்கும் அந்த பொறுப்பு உண்டு, கட்சியினுடைய தலைவருக்கும் அந்த பொறுப்பு உண்டுன்னு ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க இந்த டிவிக்குடைய தொண்டர்கள், அவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க. இதே அரசியலையா? இதே அரசியலா? சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? முதல்ல நம்ம ஒரு தவறு, என் பின்னாடி வர்றானா, என்னை நம்பி ஒருத்தன் வர்றானா அவனுக்கு ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. நம்ம எப்படி கூட்டி போகிறோமோ அந்த அளவுக்கு மறுபடியும் அவன் வீடு திரும்பணும். வீடு திரும்பணும். திரும்பலைன்னா அதுக்கு பொறுப்பு நான் தான் மன்னிப்பு கேட்கணும். அப்படி ஏதாச்சும் சொல்கிறீங்களா? யாரை நம்பி வந்தாங்க? யாரை நம்பி வந்தாங்க? விஜய் அண்ணனை பார்க்கறதுக்காக தானே வந்தாங்க. அப்படி கூட்ட நெரிசலில் உயிர்கள் போயிருக்குது. அது யதார்த்தமாக கூட நம்ம எடுத்துக்கிறலாம். யாருனால போச்சு? இப்போ அந்த பிரச்சார கூட்டம் இல்லை என்றால் இந்த 41 உயிர்கள் போயிருக்குமா? காரணம் யாரு? எத்தனையோ விசாரணைகள் வருது. இன்னைக்கு மத்தியில் இருந்து தனியாக இங்கே அந்த வழக்குகளை சந்திக்கிறதுக்கு பெரிய பொறுப்புகள்லாம் வர்றாங்க, அதிகாரிகள்லாம் வர்றாங்க தானாக முன்வந்து. இது யாருக்காக? எத்தனையோ இப்போ அதில் இருக்கக்கூடிய அண்ணன் விஜயண்ணனுக்கு பிறகு நிறையா RSS சேர்ந்தக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கிறாங்களாம். அது இப்போ தான் 2 நாளைக்கு முன்பு தான் அதை பார்த்தேன். முதல்ல நம்ம பின்னாடி இருக்கக்கூடியவர்கள் நல்ல ஒரு அறிவுரையை சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அரசியலை பொறுத்தளவு இன்னைக்கு நேற்று கூட ஆதவ் அர்ஜுன் அண்ணன் வந்து டெல்லி போயிருக்காரு. டெல்லிக்கு போயிருக்காரு. யாரை பார்க்க போயிருக்காரு? ஆடிட்டர் குருமூர்த்தியை சந்திச்சிருக்கிறீங்க அண்ணன் விஜய் அண்ணன் அவர்கள். யாருக்காக அரசியல்? திமுக எதிரி, பிஜேபி எதிரி அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் உறவுகள் எங்கே இருக்குது? இதெல்லாம் ஒரு யதார்த்தமாக நாங்கள் வந்து கருத்துக்களை பேசுகிறோம். கருத்து சுதந்திரம் என்பது எல்லாத்துக்கும் உண்டு. அதை வந்து ஒரு நியாயமாக படுத்தி பேசணும். நம்ம இந்த 41 உயிருக்காக மட்டும்தான். ஏதாச்சும் மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் மாநாடு நடத்துது, பேரணிகள் நடத்துது, எங்கேயாச்சும் ஒரு உயிர்கள் போயிருக்கா? போயிருந்தாலும் ஒரு ஆக்சிடென்ட் மாநாடு முடிஞ்சோ இல்லை மாநாடுக்கு வரும்போதோ ஆக்சிடென்ட் மூலியமாக நடந்திருக்கு. கூட்ட நெரிசலில் எங்கேயாச்சும் நடந்திருக்கா? எந்த கூட்டத்திலாச்சும் நடந்திருக்கா? நடந்திருக்கா? விஜய் மாநாட்டில் இதில் தான் நடந்திருக்கு, பேரணியில தான் நடந்திருக்கு. அதை விஜய் அண்ணன் தான் அதுக்காக வருத்தத்தை தெரிவிக்கணும். இது வரைக்கும் தெரிவிக்கலையே. இல்லை எத்தனை பேர் அந்த டிவிக்குடைய தொண்டர்கள், கட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்களில் இருக்கக்கூடியவங்க எத்தனை பேர் தன்னுடைய குடும்பத்தை கூட்டு வந்தீங்க? பிள்ளைகளை தன்னுடைய மனைவிகளை கூட்டு வந்தீங்க? கீழே இருக்கிற பொறுப்பாளர்கள் தான் குடும்பத்தோட குடும்பத்தோட பிள்ளைகளோட வந்திருக்கிறாங்க. ஒரு தண்ணி வசதி கூட இல்லை. எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? பிள்ளைகளை நிற்க ஒரு கால் எடுத்து வைக்க கூட இடம் இல்லை. அவ்வளோ நெருக்கடியில் நின்றுருக்காங்க மக்கள். தன்னுடைய பசினாலும் தண்ணி தாவத்தினாலும் தான் மயக்கம் வந்திருக்கு. அப்படிதான் இறந்துருக்காங்க. இது யதார்த்தமாக கூட எடுத்துக்கிடுவோமே. அடிப்படை தேவைகளை முதல்ல நம்ம செய்யணும்ல.
எப்படி ஒரு பொதுவான இருக்கக்கூடிய எந்த கட்சியிலையும் சாராத இளைஞர்கள் எப்படி டிவிக்கு வாக்களிப்பார்கள்? சில பெண்மணிகள்லாம் கருத்துக்கள் பேசுகிறாங்க, இந்த 41 உயிரை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, முகநூலில் எல்லாத்துலேயும் பதிவு பண்ணுறாங்க. இதுக்கு கீழே வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறான் இந்த டிவிக்கு தொண்டர்கள் வந்து ரொம்ப கேவலமாக அருவருப்பான முறையில் பேசுகிறான், அசிங்கமான வார்த்தைகளாக. இதுதான் உங்களுடைய தலைவர் சொல்லிக் கொடுத்ததா? இதான் சொல்லிக் கொடுத்ததா? அடுத்த தலைமுறையை வந்து நம்ம அரசியல்படுத்தணும். அரசியல்படுத்துகிற மாதிரி தெரியலையே. ஏதோ திரைப்படத்தில் வந்து ஒரு எதிர்கட்சி, ஒரு தேர்தல் நேரத்தில் எதிர்கட்சிகள் என்னென்ன சூழ்ச்சிகள் சூது செய்யுமோ அது மாதிரியெல்லாம் படம் லெவலில் இல்லை தமிழ்நாட்டு அரசியலை கொண்டு வர்றீங்க. இதையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு பொது சிந்தனை உள்ள நல்ல மனிதர்கள், பத்திரிகையாளர்கள், செய்தியாளர்கள்லாம் இதை வந்து பேசும்போதுல கொச்ச கொச்சையாக பேசுகிறாங்க. அதெல்லாம் திருத்திக்குங்க. இது எதிர்காலத்தை ரொம்ப பாதிக்கும், உங்களுடைய கட்சியை பாதிக்கும், உங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அண்ணனுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்கும். அரசியலில் வந்து அரசியல் படுத்தணும். மக்களுக்காக எந்த ஒரு ஒரு எதுவுமே நடந்துடக்கூடாது, தவறான விஷயங்கள் நடந்துடக்கூடாது. அந்த 41 குடும்பங்களை ஒருவனாக நீங்கள் நினைத்து பாருங்கள். அத்தனை வரிசையில் போடுறீங்க, அதை பற்றி பேசும்போதுல தப்பு தப்பாக எழுதுறீங்கல்ல, உன்னோட அப்போ தப்பு தப்பாக எழுதக்கூடிய அந்த டிவிக்கு தொண்டர்களுக்கு சொல்கிறேன், அந்த உங்கள் நீ அந்த தவறு தவறாக நீங்கள் பேசுகிறீங்கல்ல, எழுதுறீங்கல்ல, உன் குடும்பத்தில் அப்படி ஒரு இழப்பு வந்திருந்தால் நீ இப்படி எழுதுவியா? என்னுடைய கேள்வி அதுதான். நீ எழுதுவியா? உன்னுடைய வீட்டில் இந்த 41 உயிர்கள் போனதில் ஒரு உயிர் உங்கள் வீட்டில் நடந்திருந்தால் அப்படி எழுதுவீங்களா? நியாயப்படுத்தி பேசுவீங்களா? உயிரே போச்சுப்பா, என் மகன் செத்து போயிட்டாம்பா, எனக்கு என் மகன் போனாலும் போயிட்டோம், என் தலைவன் தான் முக்கியம்னு சொல்லுவீங்களா? என் தலைவன் தான் முக்கியம்னு சொல்லுவீங்களா? என் தலைவர் தான் முக்கியம்னு சொல்லுவீங்களா? இது எல்லாமே ஒரு அரசியல் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நிறையா மறைமுகமாக நிறையா விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் தெரிஞ்சே நடந்ததற்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்கல அண்ணன் விஜய் அண்ணன் வந்து 41 உயிர்கள் இது வரைக்கும் சொல்லலை. நீங்கள் சந்தோஷமாக ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நல்ல டின்னர்கள் சாப்பிட்டுட்டு நல்ல உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்காக எல்லா கட்சியிலையுமே உங்களுக்காக, கட்சி தலைவர்களுக்காக, கட்சிக்காக சாப்பிட்டும் சாப்பிடாம ஒரு நாள் 2 நாள் வேலையை விட்டுட்டு வந்து உழைக்கிறோம், வர்றோம், கட்சி வேலையை பார்க்குறோம். அப்போ அந்த தொண்டர்களை பாதுகாக்க உங்களுக்கு பொறுப்பு இல்லையா? கடந்து போகிறீங்களே, அடுத்து கடந்து போகிறீங்க. அடுத்த பிரச்சார கூட்டம் கூட தேதி கூட அறிவிச்சிட்டாங்க. அடுத்த பிரச்சாரம் டிவிக்கருடைய பிரச்சாரம் அண்ணன் விஜயண்ணன் வருவதற்கு பிரச்சாரம் கூட டேட்டு எழுதி மனு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த உயிர்களை பற்றி கவலையே இல்லையே இந்த தொண்டர்களுக்கு. நானும் சினிமா படத்தை பார்க்கக்கூடியவன் தான். ரசிகர் என்பது வேற, அரசியல். முதல்ல இந்த தொண்டர்கள் வந்து அன்னை விஜயனனும் ஒரு கட்சியினுடைய தலைவராக பாருங்கய்யா, தலைவராக பாருங்கன்னா ரசிகராகவே பார்க்காதீங்க. அரசியலில் வந்துட்டார்ல, அரசியலில் வந்துட்டா நம்ம கட்சி, ஒரு கட்சி எப்படி நடத்தணும், ஒரு மாநாடு எப்படி நடத்தணும், ஒரு பேரணி எப்படி நடத்தணும், நம்மளை நம்பி வரக்கூடிய மக்களை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ரீதியாக இது பண்ணுங்க. என்ன சினிமா உலகத்திலேயே இருக்க வாழாதீங்க, இருக்காதீங்க. தொண்டர்களுக்கு சொல்கிறேன் நான், தொண்டர்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் அவர் ஒரு சினிமா பிரபலம் அண்ணன் விஜய் இளைய தளபதி அப்படின்னு தான் பார்க்குறேன். ஒரு கட்சியினுடைய தலைவராக பாருங்க முதல்ல. தொண்டர்களுக்கு நீங்கள் தலைவராக பார்த்தா மட்டும்தான் இந்த கட்சி நல்லபடியாக போகும், நல்ல ஒரு ஒழுக்கத்தை கற்றுக்கிறோம். மரத்தில் ஏறி நிற்கிறான், பனை மரத்தில், தென்னை மரத்தில். அண்ணன் விஜய் அண்ணனே சொல்கிறார் இறங்கு இறங்குன்னு சொல்கிறாரு, இறங்கலை. வேப்ப மரத்தில் குறிப்பிட்ட லெவலில் வந்து அது தாங்குமா தாங்கலைன்னு காவல்துறை வந்து அதை பாதி அறுத்து எடுத்துருச்சு, அதுலேயும் ஏறி நிற்கிறான். போஸ்ட் மரத்தில் ஏறுறான். இதெல்லாம் எந்த ஒரு மாநாடுலையோ பேரணிகளில் எந்த கட்சியிலையோ இப்படிலாம் செஞ்சுருக்கிறாங்க? எந்த கட்சியில் செஞ்சுருக்கிறாங்க? தேவையில்லாமல் ஒரு ஆதாரம் கூட இல்லாமல் எதுவுமே இல்லாமல் யாரையுமே குற்றச்சாட்டு பண்ணுறது மிகப்பெரிய தவறு. தன்னுடைய தவறுல இருந்து அதை வந்து திசை திருப்புவதற்காக நாங்கள் நியாயமாக ஒரு நல்லதுதான், எந்த ஒரு இழப்பும் இல்லை அப்படின்னு நியாயப்படுத்துறதுக்காக சில விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆதாரத்தோட போடுங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு அமைச்சராக இருந்தாலும் சரி, கண்டனம் தெரிவிப்போம், அதுக்கான போராட்டம் நடத்துவோம், போஸ்டர் ஒட்டுவோம். 41 உயிர்களுக்கு யார் பொறுப்பு? விமர்சனம் என்பது நியாயமாக இருக்கணும், ஒரு ஆதாரத்தோடு நம்ம சொல்லணும். அள்ளி விடுறாங்க, ஸ்டாலின் தான் செஞ்சிட்டாரு, ஸ்டாலின் தான் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல மாறுங்கய்யா, முதல்ல அரசியலாக படுத்துங்க. முதல்ல ரசிகர் கூட்டத்தை பூரா அதை ஒரு அரசியல் படுத்துங்க, ஒரு கட்சியினுடைய தொண்டனா மாற்றுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் பேசுகிற உங்கள் காணொலிகள்லாம் பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஒன்றிய செயலாளர்லாம் இப்போ ஒரு வெளியிட்டார், உண்மையான ஒரு நல்ல மனிதன், டிவிக்கினுடைய ஒரு ஒன்றிய செயலாளர். இந்த கள்ளச்சாராயம் அங்கே இருந்து இறந்தாங்கல்ல, அந்த ஊரை அந்த மாவட்டத்தை சார்ந்தவர், ஒரு ஒன்றிய செயலாளர். டிவிக்கினுடைய அவருடைய ஐடின் கார்டை காட்டுறாரு, உறுப்பினருடைய கார்டை காட்டுறாரு, நான் ஒரு ஒன்றிய செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சு போட்டிருக்கிறாரு. அவர் தான் உண்மையான ஒரு இளைஞன். நானே ஒரு கட்சியில் இருக்கேன், என் கட்சியினுடைய தலைவரோ இரண்டாம் கட்ட தலைவர்கள் ஒரு தவறு செய்தால் அதை நான் தவறாக நான் ஏற்றுக்கிறணும், ஏற்றுக்கிட்டு அதுக்கு என்னுடைய கருத்தை நான் சொல்லணும். அதுதான் உண்மையான தொண்டன். என்னதான் இழப்பு வந்தாலும் சரி, எதுதே வந்தாலும் சரி, என்னுடைய தலைவர் தவறு நடந்த இடத்துல தவறு நடந்திருந்ததை மறைப்பதற்காக என் தலைவர் தான் நான் தூக்கி பிடிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனமானது, முட்டாள்தனமான அருவருப்பான ஒரு அரசியல். அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எல்லோரும் ஒரு கட்சியினுடைய தொண்டர் தலைவராக பாருங்க கட்சியை, அவருடைய விஜய் அண்ணனுடைய இதை.
அவரெல்லாம் மறுப்பு சொல்லாது. பொதுவாக இருக்கக்கூடிய மக்களுக்கு கண்டிப்பாக வெறுப்பு தான் இருக்குது. இப்படி ஒரு தலைவன் இருக்காரா, இப்படி ஒரு தலைவர் இருப்பாரா அப்படின்னு சொல்லலாம் கேள்விக்குறியாக இருக்குது. உயிர்களை பற்றி கவலையே படலையே, இதுவரைக்கும் கவலைப்படலை. போகிறதுக்கு இன்னும் அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை லட்சம் பேர் வர போகிறாங்க? எத்தனை லட்சம் வர போகிறாங்க? ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு குடும்பத்தை சந்திக்கிறதுக்கு போகிறதுக்கு எத்தனை லட்சம் பேர் வர போகிறாங்க? சஸ்பென்ஸாக போங்க, காவல்துறையிட மட்டும் அனுமதியை வாங்கிக்கிட்டு இத்தனை மணிக்கு நாங்கள் தொண்டர்களை பார்க்க வர்றோம், அந்த இறந்த குடும்பத்தை நாங்கள் பார்க்க வரோம்னு சொன்னால் எத்தனை பேர் வர போகிறாங்க? 2 மணி 3 மணிக்கு போங்க, ஒரு நாள் தூங்காமல் இருங்க. அந்த 41 குடும்பங்கள் இன்னமும் தூங்காமல் இருக்குதே, இன்னும் அதோட வருத்தத்தில் இருக்கிறாங்களே, சாப்பிடாம கொள்ளாமல் அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுடைய போட்டாவை பார்த்துக்கிட்டு அங்கே போய் எங்கே புதைச்சாங்களோ அந்த இடத்துக்கு தேனம் போய் அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க அவருடைய மனநிலையை புரிந்து கூட நடந்து கொள்ள முடியல. என்னையா அரசியல்? என்னத்தை வந்து ஏன் இது வரைக்கும் செய்யாத அரசியலை வந்து செஞ்சுட்டு போறீங்க? யாரு செய்ய போறது? ஊழல் இல்லாத ஆட்சியை கொண்டு வர முடியுங்க. ஊழல் இல்லாமல் அண்ணன் விஜய் அண்ணன் இருக்கிறாரு சொல்லுங்க. எல்லோருக்கும் ஒரு எல்லாம் அதில் அடிபட்டு தான் வருவாங்க, எல்லா மறைமுகமாக இருப்பாங்க. அதனால தயவு செய்து நான் சொல்கிறேன், டிவிக்குடைய தொண்டர்களுக்கு ஒரு தலைவராக பாருங்க, ரசிகராக பார்க்காதீங்க. ஒரு சினிமா உலகத்தில் இருந்து மாறி ஒரு அரசியல் பயணமாக அன்னை விஜய் அண்ணன் வந்து காலு பதித்து இருக்கிறார்கள். தலைவரை பாருங்க. நம்மளுடைய கூட்டத்திலேயோ எதிரோ நெரிசலில் வந்து உயிர் இழந்தவங்களுக்கு ஒரு துக்கம் சொல்லுங்க, நேரடியாக போய் சந்திங்க, மக்களை சந்திங்க. எந்த கட்சியுமே இப்படி இல்லை, எந்த கட்சியுமே இப்படி இருந்ததே இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுடைய இந்த செயல்பாடுகள்லாம், பெண்மணிகள் எல்லா பேரும் பேசுகிறது கருத்துக்கள் உங்களுக்கு எதிராக பேசுகிறாங்க, நீங்களாம் கட்சிக்கே வரக்கூடாது, நீங்கள் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்னா பேசுகிறாங்க. அந்த 41 உயிரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நியாயப்படுத்தி தயவு செய்து பேசாதீர்கள், புரியுதுங்களா? கேவலமாக பேசுகிறீங்க. அதே பெண்மணி உன் வீட்டில் உன் அக்காவோ தங்கச்சியாக இருந்தால் நீ பேசுவியா? பேசுவியா? உன் தங்கச்சி உங்கள் அக்காவாக இருந்தால் பேசுவியா? உங்கள் அம்மாவா பேசுவியா? வயசு மரியாதை கூட இல்லாமல் வெக்கம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு தமிழன், ஒரு பெண்மணி ஒரு கருத்துக்களை பதிவு பண்ணிது அது நாகரிகமாக அரசியல் செய்யணும், நாகரிகமான ஒரு கருத்துக்களை நம்ம பரிமாறிக்கிறணும். அதை விட்டுட்டு வயசு வித்தியாசம் கூட இல்லாமல் பேசுகிறீங்க. ஸோ உண்மையாகவே அந்த டிவிகே தொண்டர்களை பார்த்து ரொம்ப மன வேதனையாக இருக்குது. அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த 41 உயிர் போனதுக்கு பிறகு முகநூலில் பார்த்தாலே அவ்வளோ கடுப்பாக இருக்குது, என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. அதனால் மாற்றிக்குங்க. நன்றி, வணக்கம்.